திருமதி கிரேஞ்ச் ரெண்டாம் நிலை வகுப்புல 45 டென்னிஸ் பந்துகளை வச்சிருந்தாங்க. நாம எப்பவுமே இந்த மாதிரி வார்த்தை கணக்குகளை செய்யும் போதெல்லாம் நாம அவங்க கொடுத்திருக்கிற தகவல்களை எழுதிக்கிறது நல்லது. இப்ப நாம 45 டென்னிஸ் பந்துகள் அப்படிங்கிற நிலையில இருந்து ஆரம்பிக்கலாம். இடைவேளையில 45 டென்னிஸ் பந்துகளை வச்சு விளையாட ஆரம்பிச்சாங்க. அப்புறமா அவங்க 19 டென்னிஸ் பந்துகள் வேலிக்கு வெளியே போய் விழுந்துட்டதா சொல்றாங்க. அப்புறமா மேலும் ஒரு 6 டென்னிஸ் பந்துகள் அடிச்ச வேகத்துல காணாமலே போயிடுச்சாம். அப்படின்னா எத்தனை டென்னிஸ் பந்துகள் திருமதி கிரேஞ்சோட டென்னிஸ் வகுப்புல மிஞ்சி இருக்கும்? இப்ப இதை எங்க இருந்து ஆரம்பிக்கிறது? சரி, 45 டென்னிஸ் பந்துகள் அப்படிங்கிற நிலையில இருந்தே ஆரம்பிக்கிறேன். அப்புறம் என்ன நடந்துச்சு? நான் டென்னிஸ் பந்துகளை பெறுறேனா இல்லனா டென்னிஸ் பந்துகளை இழக்கிறேனா? 45 டென்னிஸ் பந்துகள் அப்படிங்கிற நிலையில இருந்து ஆரம்பிக்கிறோம். திருமதி கிரேஞ்சோட வகுப்பு 45 டென்னிஸ் பந்துகள் அப்படிங்கிற நிலையில இருந்து தான் ஆரம்பிச்சது இல்லையா? அதுக்கப்புறமா 19 டென்னிஸ் பந்துகள் வேலிக்கு வெளியில போய் விழுந்துடுச்சு. அப்படின்னா அவங்க டென்னிஸ் பந்துகளை இழக்கிறாங்கன்னு அர்த்தம். அதுக்கு அப்புறமா அவங்க அடிச்ச வேகத்துல அந்த பந்துகள் பறந்து போய் மறைஞ்சும் போயிடுச்சு. மேலும் நான் இப்ப சொன்ன ரெண்டு செயல்பாடுகள்லையும் அவங்க டென்னிஸ் பந்துகளை இழக்கிறாங்க இல்லையா? வெளியே விழுந்தாலும் மறைஞ்சு போனாலும் இழப்பு தானே. அதனால இப்ப நாம சில பந்துகளை இழக்கிறதுனால முதல்ல ஆரம்பித்த பந்துகள்ல இருந்து நான் சில பந்துகளை கழிக்க போறேன். என்ன நான் யோசிக்கிறது சரிதானே? நாம ஒன்னை இழந்துட்டா அதை கழிக்கத்தானே வேணும். மேலும் இந்த கழித்தலை பத்தி இன்னொரு குறிப்பு என்ன தெரியுமா? எத்தனை டென்னிஸ் பந்துகள் திருமதி கிரேஞ்ச் வகுப்புல மிஞ்சி இருக்குது அப்படிங்கிறது தான். ஆரம்பத்துல இருந்து அதே எண்ணிக்கையிலான பந்துகள் அவங்க கிட்ட இல்ல போல. அதனால நாம சில பந்துகளை கழிக்க வேண்டியிருக்கும். இது கொடுக்கப்பட்டிருக்கிற கணக்குல இருந்தே தெரியுது. 19 டென்னிஸ் பந்துகள் வேலிக்கு வெளியே விழுந்துடுச்சு. அதனால அவைகளை அவங்க இழக்கிறாங்க. ஆக நாம கிட்ட இருந்த மொத்த பந்துகள்ல இருந்து இதை நாம கழிக்கணும். அதுக்கப்புறமா 6 டென்னிஸ் பந்துகள் மறைஞ்சு போச்சு. ஆக 19க்கு மேல இதையும் நாம கழிக்கணும். சரி, இப்ப முதல்ல 19 கழிக்கலாம். 45 டென்னிஸ் பந்துகள் அப்படிங்கிற நிலையில இருந்து ஆரம்பிக்கிறோம். 19 டென்னிஸ் பந்துகள் வேலிக்கு வெளியே போய் விழுந்துடுச்சு. அதனால 19 பந்துகளை கழிக்கணும். பந்துகளை அவங்க இழக்கிறாங்க. அப்படின்னா இங்க என்ன இருக்க போகுது? இந்த முதல் இடத்தை பார்த்தோம் அப்படின்னா 5 ஒன்றுகள்ல இருந்து 9 ஒன்றை கழிக்கணும். 9 விட 5ங்கிறது சின்ன எண் இல்லையா? அதனால நாம மீள் குழுவாக்கம் செய்யணும்.
சரி, அதுக்கு நாம இப்போ 10ஆம் இடத்துக்கு போவோம். 4 பத்துகளுக்கு பதிலா 3 பத்துகளை வச்சு முயற்சி செய்வோம். அப்புறம் அந்த ஒரு பத்தை எடுத்து இந்த ஒன்றுகளோட சேர்ப்போம். ஆக நம்ம கிட்ட இப்போ 10 ஒன்றுகள் இருக்குது. 10 ஒன்றுகள் கூட்டல் 5 ஒன்றுகள் என்னவாகும்? 15 ஒன்றுகள்னு ஆயிடும். அப்படின்னா நாம இப்போ இங்க கழிக்க தயாராயிட்டோம்னு அர்த்தம். 15 கழித்தல் 9 என்ன வரும்? 6 வரும். ஏன்னா 9 கூட்டல் 6ங்கிறது 15ஆச்சே. இப்போ 3 பத்துகள் கழித்தல் 1 பத்து அப்படின்னா 2 பத்துகள். ஆக இது 26. என்ன, நாம கணக்கை முடிச்சிட்டோமா? இல்ல இல்ல, அவசரப்படாதீங்க. இந்த எண் 19 டென்னிஸ் பந்துகள் வேலிக்கு வெளியே விழுந்துருச்சுல்ல, அதை பத்தின கணக்கு. இப்போ மேலும் 6 டென்னிஸ் பந்துகள் மறைஞ்சு போச்சுல்ல, அதுக்கான கணக்கை செய்யணும். சரி, 6 டென்னிஸ் பந்துகள் மறையறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய விட தான் இது, அதாவது 26. இதுல இருந்து இப்ப நாம 6 கழிக்கணும். 45ல இருந்து ஆரம்பிச்சோம். 19 டென்னிஸ் பந்துகள் வேலிக்கு வெளியே விழுந்துடுச்சு. இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது 26 தான். இந்த 26ல இருந்து 6 டென்னிஸ் பந்துகள் மறைஞ்சு போச்சு. எப்படியோ மறைஞ்சு போச்சு. அது திரும்ப கிடைக்காதுங்கிறது மட்டும் நிச்சயம். அது மறைஞ்சு போனதுக்காக நாம அதை மேலும் கழிக்கணும். இப்போ இந்த 6 கழிச்சிட்டா எவ்வளவு பந்துகள் மிச்சமாயிருக்குன்னு பார்க்க போறோம். 26 கழித்தல் 6. 6 ஒன்றுகள்ல இருந்து 6 ஒன்றுகளை கழிச்சிட்டா 0 ஒன்றுகள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் 2 பத்துகள், இங்க 2 பத்துகள் மட்டும்தான் இருக்கும். அப்படின்னா எத்தனை டென்னிஸ் பந்துகள் மிஞ்சி இருக்குது? அதாவது எத்தனை டென்னிஸ் பந்துகள் திருமதி கிரேஞ்சோட 2ஆம் வகுப்புல மிஞ்சி இருக்குது? இங்க பாக்குறீங்களே, இதுதான் 20 டென்னிஸ் பந்துகள் தான் மிஞ்சி இருக்குது. 45ல ஆரம்பிச்சோம். 19 டென்னிஸ் பந்துகள் வேலிக்கு வெளியே விழுந்துடுச்சு. அதுக்காக அதை நாம கழிச்சிட்டோம். இப்போ 26 தான் மிச்சமா இருந்துச்சு. அதுல 6 டென்னிஸ் பந்துகள் மறைஞ்சு போச்சு. அதனால 26ல இருந்து 6ஐயும் கழிச்சாச்சு. அப்படின்னா நம்ம கிட்ட மிச்சமா இருக்கிறது 20 டென்னிஸ் பந்துகள் தான். இதையாவது அவங்க தொலைக்காம வச்சுக்கிட்டா சரி.